திறக்கவும் மாட்டேன். ஆனா என் வாயை கிளறாதீங்க. சம்பேஸ்தானு.
300 அடி வரை 90 ரூபாவாம். எங்களுக்கு 200 அடி தான் வேணும்.
என்ன கணக்குன்னு ரெண்டா மாமா?
200 அடி தான் எங்களுக்கு வேணும். ஏன்னா இங்க 60 அடியிலே தண்ணி கிடைக்குது.
ஆமா, 60 அடி 40 அடி தண்ணி கிடக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. 200 அடி கூட இல்ல. அது கம்மியா இருந்தாலும் பரவால்ல. ஆனா 200 அடி மேக்ஸிமம் அவ்வளோதான். ஆனா கொஞ்சம் பாறை இருக்கும்னு நெனைக்கிறேன். அது ஒண்ணு தான் பிரச்சனை.
கொஞ்சம் பாறை இல்ல, ரொம்பவே பாறை. அது முக்காவாசி பாறை தான் டாடி இருக்கும். ஆனா போடுறாங்க டாடி, பக்கத்துலலாம் மேலெல்லாம் போட்டிருக்காங்க அந்த பக்கத்துலலாம்.
ஏன்யா உத்தமராசன்னு பேர வச்சுக்கின்னு பாம்பு படம் எடுக்கிற மாரி எடுத்து ஆடின்னு இருக்கிற? போயா வேற லைவுக்கு போயா.
ஹாய் சுரேஷ், வணக்கம். ஹலோ, welcome. Like போடாதவங்களா லைக் போடுங்க. டப் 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 ரெண்டு வாட்டி லைவ் வீடியோவை அடிங்க. Hi Ammu baby, welcome. ஏன் எடுத்து போ, கண்ட்ரோல் மீறி போகுது டாடி. அக்கா ஜோஷ் பிரதர். ஓகே போடா டேய், சொல்ல முடியாது மாதவர், போடா. ஃபேக் ஐடி போடா. நல்லா இருக்கேன், காலம் பொன் போன்றது பிரதர். வணக்கம், மகிழ்ச்சி.
அந்த அஜித்குமார்.
உன்னை வர்ணிக்கணுமா ஏழுமலை சொல்றாரு.
வர்ணீங்க வர்ணீங்க.
ஆமா சீதா, சீதா சிஸ்டர். எஸ். எப்பா சிவாதான்ப்பா சொல்ல முடியும். நீ போடுற.
ஆமா ஜோஸ். தூக்கம் தான் வருது.
ஹாய். என்ன கேட்டீங்க? சவுண்ட் இல்லையா? ஹாய் டாடிமா, உனக்கு ஹாய் சொன்னாரா ஒரு பிரதர். ஜாசர்னு போட்டிருக்காரு. அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிடு. நீங்கள் நாங்கள் சென்னை தான் பிரதர்.
ஹாய்.
எதுக்கு அடிக்கடி மியூட் பண்ணுறோன்னா, அது வந்து அது அப்படிதாங்க, எதுக்குன்னு தெரியாது. மியூட் பண்ணி பண்ணி பழகிடுச்சு. ஸோ மியூட் போட்டுருவேன். தப்பாக எடுத்துக்காத. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் அன்மியூட் பண்ணி பேசுகிறேன். டாடி சாப்பிட்டாச்சு ஷாமி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? Good night.
இல்ல
சிலம்பரசன், உங்கள் ஃபோட்டோலாம் போட்டிருக்கீங்க, ஏன்பா?